ஆண் பெண் கலக்காமல் அவனால் வாழ முடியாதுன்னு குரான் சொல்லுது. இதான் சயின்ஸு. இதை இதுல தப்பு செஞ்சார் புத்தர், நாலாவது இடத்துக்கு போட்டான். இப்படி முகம்மது ரசூலுல்லாவை தன்னுடைய கொள்கைக்கு மாறான ஒரு தலைவரை, ஒரு மனிதரை, ஒரு மாமேதையை முதலாக அவன் தேர்ந்தெடுக்கிறான் என்றால் முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். நாமெல்லாம் முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சர்வசாதாரணமாக நபி நபி என்று போய் கொண்டிருக்கிறோம். அது அல்ல. அதாவது கற்பனை, ஒரு மனிதன் இப்படி வாழ முடியுமா அப்படிங்கிறத முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாழ்க்கையை நீங்க ஆராய்ச்சி பண்ணுங்கன்னா மூளை வெடிச்சிரும். ஒன்னவன தமிழ்நாட்டிலே ஒரு சம்பவம் நடந்துச்சு. பெரியார் இயக்கத்தை வந்து பட்டி தொட்டி எங்கும் பரப்பியவர் பெரியார் தாசன். கடைசியில் அவர் இஸ்லாத்தை ஏத்துக்கிறார். ஏன் ஏத்துக்கிறாங்கிறத சொல்றேன். பெரியார் தாசன்லாம் பேசுறான்னா நாங்கெல்லாம் போயிடுவோம் மெட்ராஸ்ல காலேஜ் விட்டு. ஏண்டா அவர் சைக்காலஜிஸ்ட், மனோதத்துவ டாக்டர். அவரு அவர்கிட்ட போய் உக்காந்தாங்கண்டா நல்லவனை பைத்தியமாக்குற, பைத்தியம் நல்லவமாக்குவார். அந்த அளவுக்கு நாவன்மை பெற்றவர் அவர். அவர் கடைசியில் அவருக்கு மனித மனநிலை ஒன்று ஏற்படுது. அதாவது யாரெல்லாம் அல்லாவை ஏற்றுக்கலையோ அவங்களுக்கெல்லாம் வந்து மன நிம்மதியாக உலகத்தில் இருக்காது. இது நான் சொல்ல, நீங்கள் வேணா வாழடி வாழையாக பார்த்துங்க. பெரிய மியூசிக் டைரக்டராக இருப்பான், தூக்கு போட்டு செத்துருவான். பெரிய உலக பிரசித்தி பெற்ற நடிகராக இருப்பான், தூக்கு போட்டு செத்துருவான், தற்கொலை பண்ணிக்குவான். ஏனென்றால் அவனுக்கு வந்து மனக்குழப்பம் ஒரு நிலை வரும். அவனுடைய கொள்கையிலேயோ அவனுடைய கோட்பாட்டிலேயோ ஒரு எல்லை, அந்த எல்லையை அடைந்த பின்பு அவன் நிம்மதியை போய் தேடும் பொழுது நிம்மதி கிடைக்காது. அந்த நிம்மதியை தருவது தான் ஈமான். அந்த நிம்மதிக்கு வழி சொல்பவர்கள் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நிம்மதி எப்படி என்பதை எடுத்து காட்டுபவர்கள் ஆலிம் பெருமக்கள். என்ன செய்றார் பெரியார்தாசன்? தனக்கு ஒரு நிம்மதி வேணும். புத்த மதத்தை ஃபுல்லா படிக்கிறார். படிச்சு முடிச்சோடனே சந்தோஷம் தாங்க முடியல, உடனே புத்த மதத்துக்கு மாறுறார். அதுக்கு முதல்ல கிறிஸ்டினுக்கு போறார். கான்ட்ரடிக்டிவ் ஸ்டேட்மெண்ட் இருக்கிறதால மீனை வந்துடுறார். மீனை வந்து புத்த மதத்துல தன்னை முழுமையாக ஆக்கி கொண்டார். ஆனால் அவர் ஒரு தத்துவ ஞானியா இருந்ததால இந்த துறவரம் அவர் அங்கே இடிக்குது. துறவரம் மனுஷனுடைய சக்திக்கு உட்பட்டது அல்ல. துறவரமா இருக்கவே முடியாது. ஒருத்தன் நான் துறவரமா இருக்கிறேன்னா எல்லாம் டுபாகுருன்னு தான் இருக்கும், முடியாது. அப்ப துறவரம் என்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் இயலாத ஒன்று. ஆண் பெண் இன்று இருப்பால் இணையும் போதுதான் அந்த மனிதன் அந்த அமைதி பெறும். அதைத்தான் குரான்ல வந்து நிக்காவுடைய ஆயத்துல என்ன சொல்லுவான்? லி தஸ்குனு இலைஹா ஃபஜஅல்னா பைனக்கும் பைனஹும் மவத்தத்தன் வரஹமா. அல்லாஹ் ஆணும் பெண்ணும் இணைவது ஒரு அமைதிக்காக. நீ அமைதிக்காக இணையும் பொழுது உனக்கு ரஹமத்தையும் உனக்கு ஆனந்தத்தையும் உனக்கு பரக்கத்தையும் நான் தருகிறேன் என்று சொல்லுவான். அதுதான் ஹசரத்மார்கள்லாம் துவா செய்யும் போது இது மாதிரி உங்களுக்கு இனிமே பரக்கத்து வரும்பாங்க. உண்மைதான். பெருமானார் கூட அதை சொல்லியிருக்காங்க, ஒரு மனிதனுக்கு செல்வம் பெருக வேண்டும் என்றால் அவன் மனம் முடித்தா போதும், அடுத்த பிறகு என்ன செய்யும், அவனுக்கு செல்வம் பெரும்பாங்க.
அப்ப பெரியார் தாசன் என்ன செய்யறார்? ஒரு முடிவு எடுக்கிறார். சரி, இஸ்லாத்தை விமர்சிப்போம். முடிச்சிட்டார். அவருக்கு இனி எந்த மதம் உலகத்துல சரியில்லைன்னு வர்றார். வானா மதமே வானா, இந்த இஸ்லாத்தை விமர்சிப்போம் அப்படின்னு வர்றார். வரவர் என்ன செய்யறார்? பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கி அங்கே ஜமாத் இஸ்லாமி ஜான் கிறிஸ்டுக்கு வர்றார். வந்து ஒரு குரானை வாங்குறார். ஒரு குரானை வாங்கி ஒரு பிரிண்டிங் பிரஸ்ல கொடுத்து ஒவ்வொரு பேஜுக்கு மத்தியில ஒவ்வொரு பேப்பரை, காலி பேப்பரை வைக்க சொல்றார். வச்சு ரெண்டு வேல்யூமா பைண்ட் பண்றார். பைண்ட் பண்ணிட்டு சூரத்துல் ஃபாத்திஹா படிக்கிறார். தப்பு வருமா? வரலையே. சூரத்துல் பக்ரா படிக்கிறார், தப்பு வரலையே. நிசாவை படிக்கிறார், தப்பு வரலையே. இப்படி எல்லா சூறாவும் படிச்சா தப்பே வரல. இவருக்கு ஒரு கேள்வி, சரி குர்ஆன் இப்படி சொல்லுது, இந்த முறைய ஒரு மனிதனால ஃபாலோ பண்ண முடியுமா? குர்ஆன் இப்படி சொல்லுதுங்க, ஏ டு இசட் குர்ஆன் சொல்லுது. ஆனா மனிதன்கும் போது இதுல இருந்து எப்படியாச்சும் பிறண்டு தான் ஆகணும். பெறல முடியாது. ஆனா பெறல்வதற்கு நிறைய சான்ஸ் இருக்கு. ஆனா இது மனித மனிதனா இருந்து இது எப்படி நம்ம ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னு நான் நினைக்கும் போது தான் the life of prophet என்ற ஒரு புக், அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறு புத்தகத்தை ஒரு ஆள் நம்மால் கொடுக்குறாங்க. அந்த புத்தகத்தை ஃபுல்லாக படிக்கிறார். அதைத்தான் இர்ஷாதி ஹஜர் சொன்னாங்கல்ல, ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள்ட்ட பெருமானாருடைய பண்புகள் எப்படி அமைந்ததுங்கும் போது அவங்களுடைய பண்புகள் அனைத்தும் குரானில் எது சொல்லப்பட்டதோ அதை அப்படியே நடைமுறைப்படுத்தியவர்கள் தான் பெருமானார் சொன்னாங்கல்ல, அங்கே பாயிண்ட்டுக்கு வந்துடுறாரு அவர். அப்ப இந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த திருக்குர்ஆனை முழுமையாக பின்பற்ற ஒரு மனிதர் தான் முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொல்லி அவங்க வாழ்க்கை வரலாறு படிச்சுட்டு அப்பதான் இஸ்லாத்துக்கு வராரு. இஸ்லாத்துக்கு வரார். வந்தவர் தான் பிரச்சாரம் மாறுறார். அப்ப எங்கேயோ உள்ள ஒரு மனிதர்களுக்கெல்லாம் இந்த இஸ்லாம் வழிகாட்டுது. இந்த இஸ்லாத்தில் பிறந்து நாம் அல்லாஹ்வுக்கு எதை செய்தோம், ரசூலுக்கு எதை செய்தோம், இந்த உம்மத்துக்கு எதை செய்தோம் நாம் சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் பொதுவாகவே ஆணாயிருந்தாலும் பெண்ணாயிருந்தாலும் யாராயிருந்தாலும் நம்முடைய மார்க்க விஷயங்களை கடைபிடிக்கக்கூடிய விஷயத்திலே ஒரு சோம்பேறித்தனம் இருக்கிறது. அந்த சோம்பேறித்தனத்தை நாம் கிளைய வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருவிலிருந்து இந்த உலகத்தை ஆண்டார்கள். ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கரு அன்னை ஆமினா அவர்கள் கருவுற்றிருக்கிறார்கள். அந்த நிலையிலே காபாவை இடித்து தரைமட்டமாக்க ஒரு மன்னன் யமனிலிருந்து வருகிறான். அன்று மக்காவுடைய தலைமை பொறுப்பில் இருந்தவர்கள் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப். இந்த மன்னன் காபாவை இடித்துவிட்டு அங்கு அவனுடைய ஆலயத்தை கட்டி அவனை வழிபட வேண்டும் என்பது தான் அவனுடைய கொள்கை. இந்த செய்தி அரபு மக்களுக்கு வருது. அரபு மக்கள் எல்லாம் பயந்திருக்கிறார்கள். ஏனென்றால் அவன் யானை படையை கொண்டு வருகிறான். அப்துல் முத்தலிப் அவர்கள் இம்மிடியட்டா அவசரமாக ஒரு ஆலோசனை கூட்டத்தை இங்கே நடத்துகிறார்கள். மக்காவாசிகளே, அந்த மன்னனை எதிர்த்து போராடக்கூடிய சக்தி நமக்கு இல்லை, உங்களுடைய சொத்துக்களையும் உடைமைகளையும் நீங்கள் காத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது அதில் ஒருவர் எழுந்து சொன்னார், இந்த ஆலயத்தை யார் காப்பது என்று சொல்லும் பொழுது அப்துல் முத்தலிப் சொன்னார்கள், உன்னை நீ காத்துக்கொள், அந்த ஆலயத்தைக்குரியவன் அல்லாஹ் அந்த ஆலயத்தை காத்துக்கொள்வான் என்று சொல்லிவிட்டு அன்று மக்களை ஃபுல்லாய் அப்புறப்படுத்துகிறார்கள். இதற்கிடையில் மன்னன் எதிர்பார்த்த மாதிரி யாரும் அவனுக்கு போரிட வரவில்லை. அப்துல் முத்தலிப்புக்கு சொந்தமான இருநூறு ஒட்டகங்களை அவன் திருடிச் செல்கிறான். அப்துல் முத்தலிப் அவர்கள் காபாவிலே ஏழு வலம் வந்துவிட்டு இறைவனிடத்திலே ஒப்படைத்துவிட்டு நேராக அந்த அப்ரஹானுடைய மன்னன் படையை நிறுத்தி வைத்திருக்கிறானே அவன் முன் சென்றார்கள். அப்துல் முத்தலிஃபை பார்த்த உடனே அந்த மன்னன் கீழே இறங்கினான். யாருக்கும் அடிபணியாத ஒரு மாமன்னன், தான் நினைத்ததை சாதிக்கக்கூடிய அகங்காரம் கொண்ட கொடூரன் அப்துல் முத்தலிஃபை பார்த்து கீழே இறங்கினான். அப்துல் முத்தலிஃப் யார்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த ஒளியை சுமந்தவர்கள். பெருமானாருடைய விந்து யாரிடத்திலிருந்து? அப்துல் முத்தலிஃபில் தான் வந்துச்சு. இப்ராஹிம் அலி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து தொடர்ந்து வருது. அது அப்துல் முத்தலிப் தான் அப்துல்லாக்கு வந்துச்சு. அப்ப அப்துல் முத்தலிஃபை கேட்க பார்த்து கேட்கிறான், உன் கோரிக்கை என்ன, என்னோடு போரிடுகிறாயா? அப்துல் முத்தலிஃப் அவர் சொன்னார்கள், என் ஒட்டகத்தை திருப்பித்தா, ஒட்டகத்துக்கு உரியவன் நான், காபா ஆலயம் அல்லாஹ், அதற்குரியவன் அல்லாஹ், நீ அவனோடு போரிடுன்னு சொல்லும் பொழுது ஒட்டகத்தை திருப்பி தருகிறான். காபாவை நோக்கி வருகிறான். அபாபில் பறவையில் வந்து அவனை அழித்து அங்கே நாசமாக்கிறது. அப்ப நல்லாக தெரிந்து கொள்ளுங்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்திரிய துளி இருந்த மனிதனுக்கு இவ்வளவு மகத்துவம் என்றால் பெருமானாரே இந்த உலகத்திற்கு வந்தால் எவ்வளவு பெரிய மகத்துவம். அப்துல்லா அவர்களை ஒவ்வொரு மக்கா பெண்களும் விரும்பினார்கள், அவரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். மக்கா பெண்களிடத்தில் கேட்கும்போது சொன்னார்கள், அப்துல்லாவுடைய முகத்திலே ஒரு நூறு இருக்கிறது, அது எங்களுக்கு ஆச்சரியத்தை தருகிறது, அதற்காக நாங்கள் அப்துல்லாவை விரும்புகிறோம் என்று சொன்னார்கள். இறுதியாக ரெண்டு பெண்ணை அப்துல்லா தேர்ந்தெடுத்தார். அம்மா ஆமினாவை திருமணம் செய்து கொண்டு ஒரு வாரம் சென்று இன்னொரு பெண்ணிடத்தில் போனார். அந்த பெண் என்ன சொன்னது?
நீ என்னை திருமணம் இப்ப செய்ய வேண்டாம். ஒரு வாரத்துக்கு முன்பு உன்னிடத்தில் அந்த ஒளி ஒளி இருந்த ஒளி இப்ப இல்லை. சுபஹானல்லாஹ். ஏனென்றால் ஆமீன் அம்மா கருவுற்று விட்டார்கள். அந்த முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூறு யாருக்கு வந்துருச்சு? ஆமீனாக்கு வந்துச்சு. ஆமீனாக்கு வந்தோடனே அப்துல்லாக்கு பீஸ் போயிடுச்சு, முடிஞ்சு. இதுதான் முஹம்மது ரசூலுல்லாஹ். நான் உங்களுக்கு கதை சொல்லல, வரலாறு சொல்லுறேன். அந்த அப்துல்லா ஆமினா அம்மா இருவரும் இணைந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை இந்த பூலோகத்திற்கு நமக்கு அன்பளிப்பாக தந்தார்கள்.